மாறன் சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. வீரா அங்கே நம்ம போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. பிருந்தாவை நம்ம எப்படி இருந்தாலும் இம்ப்ரெஸ் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி லவ்வெல்லாம் வந்து சொல்லிட்டாங்க போல இருக்குது. பிருந்தா கிட்ட கண்ணாடி வளையல் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச பச்சை கலர்லேயும் கருப்பு கலர்லேயும் மிக்ஸ் பண்ணி கண்ணாடி வளையல் வந்து வாங்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி, பிருந்தா நீ இங்கே வாயேன், இப்போ எல்லாரும் வந்து இங்கேயே திருவிழாலேயே இருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் தனியாக பேசுகிறதுக்கு சந்தர்ப்பமே கிடைக்கல, அங்கே பாலத்துக்கு பக்கத்தில் வா, யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அக்கா மாமா அங்கே வந்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பிருந்தா. அதெல்லாம் வரமாட்டாங்க, நீ வாமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அவங்க பாலத்தில் வந்து நிற்கிறாங்க. உனக்காக ஒரு பொருளை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், என்ன ஏதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு எப்படிங்க தெரியும், நீங்கள் வாங்கிட்டு வந்த பொருள் உங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி நானே சொல்கிறேன்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம பிருந்தா வந்து கண்ணாடி வளையல் தான் வந்து வாங்கியிருக்கேன். ஒரு பக்கம் மாறனும் வந்து வீராவும் அதே இடத்துக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சாப்பிட்லாமே, எவ்வளோ அழகாக வந்து தலையாட்டுற, வா இப்படி தான் இருக்கணும் மனைவினா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு ஒத்துமையாக வந்து நடந்து போய்கிட்டே இருக்காங்க. ஐஸ்கிரீம் ரொம்ப நல்லா இருக்குல்ல மாறா அப்படின்னு சொல்லும்போது அதே ஐஸ்கிரீம் தானே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் ஏய் அது நம்ம கார்த்தி தானே அப்படின்னு சொல்லி மாறன் வந்து சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை, கார்த்தி பக்கத்தில் இருக்கிறது பிருந்தா இல்லை, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்கே அப்படின்னு சொல்லி வீராவுக்கு வந்து ஒன்றும் தெரியல. அதனால் அமைதியாக வந்து நிற்கிறாங்க. ஆனால் நம்ம மாறன் தான் கேடியாச்சு, அவர் வந்து நல்லாவே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணுற மாதிரி தெரியுதே, இல்லை யதார்த்தமாக வந்து சந்திக்கிறாங்களா ஒன்றும் புரியல. சரி யோசிப்போன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து போகிறாங்க. போயிட்டு என்ன ரெண்டு பேரும் இங்கே நின்று தனியாக பேசிகிட்டு இருக்கீங்க, சும்மா தான் இங்கே நின்று காற்று வாங்கலாம்னு வந்தேனா பிருந்தாவுக்கு ஏதோ வந்து அந்த பக்கம் வேலை இருந்துச்சு போல இருக்குது, அதை முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தா ஆமாம் அங்கே ஏகப்பட்ட கோயில் திருவிழாலாம் நடக்குது போல இருக்குது, பிருந்தா அங்கே போய் பார்த்துட்டு வந்தியாமா அப்படின்னு சொல்லி வீரா முன்னாடி நக்கல் பண்ணுறாங்க. என்னடா என் தங்கச்சி வந்து கலாய்க்கிறியா? இல்லை மாமா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தனியாக விட்டுட்டு போயிடாத, என்னால் வந்து இவங்களை மல்லு கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து சொன்னனால பிருந்தா வந்து நிற்கிறாங்க. ஓ சொன்னால் நிற்கிற அளவுக்கு வந்தாச்சா, அப்போனா காதல் வந்து ஏற்றுக்கிட்டாங்க ரெண்டு பேரும். புரியுது புரியுது. டேய் என்னடா கையில் என்னடா வச்சுருக்க அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்குறாங்க. ஆ ஒன்றும் இல்லையே, ஒரு கையில் வந்து வரையில் வந்து ஒழிச்சு வச்சுட்டு இன்னொரு கையை வந்து நீட்டுறாங்க. அப்படியாடா நீட்டினா ரெண்டு கையும் தானடா நீட்டணும் அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு கையும் வந்து நீட்டுறாங்க. வளையல் இருந்திருக்கு, எதுக்குடா வளையல் உன் கையில் போட்டு பார்க்கணுன்னு ஆசையாக வாங்கினியா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்குறாங்க. கண்டுபிடிச்சிட்டானே, இவனுக்கு தெரிஞ்சால் போதும், எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான். இல்லைப்பா அந்த கடைக்காரர் வந்து உன்கிட்ட தான் வந்து வளையல் கொடுக்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் உனக்காக நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
சரி நீ யார்கிட்ட கொடுப்ப? வீரா கிட்ட தான் கொடுப்ப. பிருந்தா வேற இங்கே இருந்தாலும் அவகிட்ட கொடுக்கலான்னு பார்த்தேன், நீ தான் இங்கேயே வந்துட்டியே, இந்த வளையலை நீயே வச்சுக்க அப்படின்னு சொன்னேன். ஆமாம் ஆமாம், அந்த கடையில் நான் காசு கொடுத்துருந்தேன். சரிப்பா அந்த கடையில் நான் வந்து பேசிக்கிறேன்னு சொன்னேன். எல்லாத்துலேயும் வந்து இப்படியே பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கானே, இவன் மட்டும் எப்படி தான் இருக்கான், இவனோட அண்ணன்னா என்னால் வந்து ரொமான்ஸ் பண்ண முடியல, இவன் வந்து செமையாக வந்து கலாய்க்கிறானே அப்படின்னு சொல்லும்போது, அத்தை என்னை கூப்பிட்டீங்களா? கூப்பிடாத அத்தையே ஏன்டா கூப்பிட்ட மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுற? ஏய் உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, அத்தை கூப்பிட்றது என் மனசுக்கு கேட்குது. ஓ மனசுக்கெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக வந்து பேசிட்டு அப்படியே வந்து நடந்து போகிறாங்க பிருந்தாவும் கார்த்தியும். வீரா வந்து கேட்குறாங்க, இங்கே என்ன நடக்குது, ஏதாவது சுவாரஸ்யமாக நடக்க போதா? திருவிழா வரைக்கும் அப்படியே தான் போகும், திருவிழாக்கு அப்புறம்தான் நீ எதிர்பார்க்காத ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து நடக்க போகுது. என்னம்மா என்ன எதிர்பார்க்காத ஏகப்பட்ட விஷயம்லாம் நடக்க போகுது? எல்லாம் நல்ல விஷயந்தான். பிருந்தாக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் கூடிய சீக்கிரம். அதுக்கான அஸ்திவாரத்தை வந்து அவன் ஏற்படுத்திட்டான். அடுத்தது என்ன, நம்ம ரெண்டு பேரும் பேசி சம்மந்தம் வந்து பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ என்ன சொல்ல வர, எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சொன்னோன்னே, போக போக உனக்கே புரியுங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. பிருந்தா திருப்பி வாமா, நான் உனக்கு வளையல் வாங்கி தரேன், சும்மானு இருங்க, அத்தையும் மாமாவும் பார்த்துட்டாங்க, திருப்பி எல்லாம் இன்னொரு வாட்டியெல்லாம் வந்து பேச வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாறன் மாமாவுக்கு ஏற்கனவே வந்து சந்தேகம் வந்துருச்சு. சந்தேகம்லாம் வரல. அப்படியா, நம்மளை பற்றி எதுவும் தெரியாதா? உறுதியாகவே தெரிஞ்சிச்சு நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோன்னு. அப்படியா, அச்சோ நான் உங்ககிட்ட பேசவே வரலப்பா சாமின்னு சொல்லிட்டு பிருந்தா மட்டுங்க போகிறாங்க. என்னடா இவ நம்ம கிட்ட வந்து பேசக்கூட வரமாட்டேங்கிறான்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல கார்த்தி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.